ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் Germany நாட்டில் அதிகரித்து வருவதாக முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் பாரிய அளவு உயர்ச்சி அடைந்துள்ளதாக பெண்களுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அமைப்பொன்று தெரிவித்திருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு ஐம்பத்தி ஒன்பதனாயிரம் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெண்களுக்கு வன்முறை சம்பவங்கள் ஏற்படும் பொழுது இவர்கள் ஒரு விசேட தொலை தொடர்பு எண்ணுடன் தொடர்பு கொண்டு தங்களது பிரச்சனைகளை கூற முடியும். இதே வேளையில் இந்த மத்திய தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு கடந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதனாயிரம் இவ்வாறு பதிவுகள் வந்து சேர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இவ்வாறு இந்த அமைப்புக்கு வந்த தொலைபேசி அழைப்புகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு சதவீதமாக உயர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த அமைப்புக்கு மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் அழைப்புகள் வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு பெண்களுக்கான வன்முறைகளை ஏற்படுத்துகின்றவர்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்கள் என்றும், குறிப்பாக கணவன் அன்றில் அவரது காதலனை இவ்வாறு வன்முறை சம்பவங்கள் ஈடுபட்டு வருவதாகவும் மேலதிகமான இருபது விதமான சம்பவங்கள் பிற ஆட்கள் சம்பந்தப்பட்ட விடயமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலியான தகவல்களை வழங்கி வந்த நபர் ஒருவர் பல மோசடிகளில் ஈடுபட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
முன்சம்பாக் முன்சங்களப்பாக் பிரதேசத்தில் பல் வைத்திய நிறுவனத்துக்கு சென்ற ஒரு நோயாளியானவர் பின்னர் இந்த பல் வைத்தியத்தில் அலுவலக நிறுவனத்தில் கடமையாற்றுகின்ற பெண் பல் பல் வைத்தியருடன் தொடர்புகளை ஏற்படுத்தியதாகவும் பின்னர் இந்த பெண்ணிடமிருந்து எட்டு லட்சத்துக்கு மேலதிகமான பணத்தை இவர் திருட்டுத்தனமான முறையில் பறித்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தான் தன்னை பல இடங்களில் பல்கலைக்கழக பட்டதாரி அன்றைய சட்டத்தரணியாக அறிமுகப்படுத்தி இவர் இவ்வகையான மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பெண் பல் வைத்திய அதிகாரியானவர் தான் இவ்வாறு மோசடியான நடவடிக்கைகள் மூலம் பல லட்சக்கணக்கான உயிரோக்களை இழந்த காரணத்தினால் போலீசுக்கு சென்று இதை பற்றி முறைப்பாடு செய்ததாகவும் பின்னர் இவர் சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இவர் ஏற்கனவே இவ்வாறு பல இடங்களில் மோசடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் இந்த மோசடி நடவடிக்கைகளின் காரணமாக பல தடவைகள் பல ஆண்டுகள் சிறையில் இருந்ததாகவும் இறுதியாக இந்த பல் வைத்தியர் இவ்வகையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிராக முன்செங்கலப்பாக் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தொடரப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கு விசாரணை முடிவடையும் பட்சத்தில் இந்த மோசடிக்கார நபருக்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் ஏற்கனவே பல்கலைக்கழக பட்டங்களோ அன்றில் ஒரு தகுதியான வேலைகள் அற்ற நிலையில் தன்னை பல இடங்களில் உயர் கல்வி த தராதரமுள்ள நபராக அறிமுகம் செய்து இந்த மோசடி விடயங்களில் மேற்கொள்ள நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
Germany ஏஎஃப்பி கட்சியின் பிரமுகர்கள் வெளிநாடுகளின் உளவாளிகளாக செயல்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியின் அதி தீவிரவாத வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியானது கடந்த காலங்களில் மக்களிடையே மிகவும் செல்வாக்கான கட்சியாக வளர்ச்சி அடைந்து வந்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ஐரோப்பா பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் பல வெளிநாட்டு உளவு அமைப்புகளுடைய ஏஜென்ட்டுகளாக இருந்தது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஐரோப்பா பாராளுமன்றத்தினுடைய ஏஎஃப்டி கட்சியின் முதன்மை வேட்பாளராக போட்டியிட உள்ள கிரக் என்று சொல்லப்படுகின்ற நபரானவர் நாசியல் சம்பந்தமான கருத்து ஒன்றை பகிரங்கமான முறையில் வெளிப்பட்டிருந்தார். அதாவது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பொழுது நாசி நாசியலில் இருந்தவர்கள் பலர் பல கொடூரமான சம்பவங்களில் ஈடுபடாத சாதாரண மக்கள் என்று இவர் இத்தாலியிலிருந்து வெளியாகின்ற பத்திரிகை ஒன்றுக்கு செவி அளித்ததாகவும், இதன் அடிப்படையில் தற்பொழுது France நாட்டின் லேபென் தலைமையிலான கட்சியானது இந்த ஏஎஃப்டி கட்சியுடன் தொடர்புகளை தற்பொழுது துண்டித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஐரோப்பா பாராளுமன்றத்தில் ஏஎஃப்டி கட்சியின் சார்பில் போட்டியிட உள்ள கிரக் என்பவருடைய வீட்டிலிருந்து பல தங்க கட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இவர் இந்த வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளிடமிருந்து பெற்றுக்கொண்டதாக கருதப்படுவதாகவும் சில பத்திரிகை செய்திகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன.
Germany நாட்டில் வழங்கப்படுகின்ற சமூக உதவி போதாது என்று நபர் ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்.
ஜேர்மனியில் சமூக உதவி திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற சமூக உதவி பணமானது தனக்கு போதாது என்று சமூக உதவி பணத்தை பெறுகின்ற நபர் ஒருவர் லண்டன் சோசியல் கிரிக்ட் பெர்லின் பிரண்டன்பர்க், அதாவது மாநிலத்திற்கான சமூக நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த நபர் தனது வழக்குக்கான காரணத்தை குறிப்பிடுகையில் தனக்கு மாதாந்தம் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து யூரோ இருபத்தைந்து சென்டுகள் சமூக உதவி பணமாக வழங்கப்படுவதாகவும் இந்த பண இந்த பணத்தில் தனது நாளாந்த சீவியம் மற்றும் வீட்டு வாடகை மற்றும் எரிபொருட்களுக்கான செலவை செலவிட வேண்டியுள்ளதும் உள்ளதாகவும், இதே வேளையில் ஜேர்மனியில் தற்பொழுது பணவீக்கமானது இருபது தசம் ஏழு சதவீதமாக இருக்கின்ற காரணத்தினால் தன்னால் இந்த இவ்வாறு வழங்கப்படுகின்ற பணத்தில் சீவிக்க முடியாதென்ற காரணத்தை காட்டி வழக்கை தொடர்ந்திருந்தார். இதே வேளையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது சமூக திணைக்களமானது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலங்களில் வழங்கிய பணமானது போதுமானதென்றும் சமூக தீ அலுவலகம் செய்த நடைமுறையானது சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடு அல்ல என்றும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டதையே இந்த சமூக தினம் திணைக்களம் நடைமுறைக்கு கொண்டு வந்ததாகவும் குறிப்பிட்டு தனது தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய ஆணையமானது ஷெங்கன் நாட்டிற்கு வருவதற்கு அவர்கள் அந்தந்த பிரதேசங்களில் உள்ள தூதர் ஆலயங்களில் விசாவிற்கான விண்ணப்பம் செய்யும் பொழுது இந்த விண்ணப்பத்துக்குரிய அன்றைய விசாவிற்குரிய கட்டணத்தை உயர்த்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நடைமுறையானது பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்றும், குறிப்பாக ஆறு தொடக்கம் பன்னிரண்டு வயதில் உள்ள உள்ளவர்களுக்கு இதுவரை காலங்களில் நாற்பது யூரோவாக இருந்த செங்க செங்கன் விசாவிற்கான கட்டணம் எதிர்வரும் காலங்களில் நாற்பத்தி ஐந்து யூரோவாக உயர்த்தப்படும் என்றும், இதே வேளையில் வயது வந்தவர்களுக்கான கட்டணமானது எண்பது யூரோவிலிருந்து தொண்ணூறு யூரோக்களாக உயர்ச்சி அடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த உயர்வானது தற்பொழுது பன்னிரண்டு சதவீதமான உயர்வாக கணிக்கப்படுகின்றது. முக்கிய முக்கிய காரணம் பணவீக்கம் மற்றும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற கட்டணத்தில் உயர்ச்சியின் காரணமாக இவ்வாறு ஐரோப்பிய பாராளுமன்றத்தினுடைய அமைப்பானது இந்த கட்டணத்தை உயர்த்துவதற்கு முடிவு மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய பயங்கரவாதிகளாக கருதப்படுகின்ற நான்கு முக்கிய நபர்களை இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாத் ச அகமதாபாத்தில் உள்ள சர்தார் பட்டேல் விமான சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கை கைது செய்திருக்கின்றார்கள். இவர்கள் பாகிஸ்தானுடைய IS தீவிரவாத ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புடன் தொடர்புகளை மேற்கொண்டு அந்த பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய தலைவரான அபு அவர்களுடைய கட்டளையின் பிரகாரம் இந்தியாவில் பாரிய தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு நபர்களும் குஜராத் மாநிலத்தில் பத்திரிகையாளர் முன்னர் ஆஜராக்கப்பட்டதாகவும் இவர்களிடம் இவர்கள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் குஜராத் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது முப்பத்தி மூன்று வயதுடைய முகமது நூஸ்ரத் நீர்கொழும்பை பிறப்பிடமாக கொண்டதாகவும், இருபத்தேழு வயதுடைய முகமது தப்ரீன் என்பவர் என்பவரும் மற்றும் நாற்பத்தேழு வயதுடைய முகமது ரஷ்மீன் மற்றும் முப்பத்தைந்து வயதுடைய முகமது Paris போன்ற போன்ற நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களிடமிருந்து கைத்துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்கள் இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்து பின்னர் சென்னையினூடாக இண்டிகோ விமான நிலையத்தில் குஜராத்தின் தலைநகரம் குஜராத்தின் சர்வதேச விமான நிலையத்திற்கு பறப்புகளை மேற்கொண்டதாக இந்திய போலீசார் தெரிவிக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.